Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான பத்தொன்பது சென்ட் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் அடுத்து அப்டா மார்க்கெட். அப்டா மார்க்கெட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தாளக்குடி நீலகண்டம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த ஹோட்டல்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் தான் நம்ம மனை அமைஞ்சிருக்குது. பாருங்கள், திரும்ப மறுபடியும் காணிக்கிற பாருங்கள், இது ஹோட்டல் தாளக்குடி நீலகண்டம். நீங்கள் இதை ஒட்டி ஒட்டி வரக்கூடிய இந்த சர்வீஸ் ரோடு. இந்த ரோட்டில் கரெக்டாக ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பத்தொம்போது சென்ட் லேண்ட் அமைஞ்சிருக்குது. பத்தொம்பது சென்ட் லேண்டுனாலும் நல்ல சதுரமான லேண்டு. லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாலே உங்களுக்கு தார் ரோடு பாருங்கள், இது ஒரு தார் ரோடு. அதே போல் லேண்டுக்கு அந்த சைட்லேயும் ஒரு தார் ரோடு. ஆக மொத்தம் நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு தார் ரோடு கொண்ட ஒரு அழகான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கடைகள், குடோன்கள், அப்பார்ட்மெண்ட்டுகள் அண்ட் ஹோட்டல்ஸ், அதாவது லாட்ஜ், இந்த மாதிரி பண்ணதுக்கு சூப்பரான ஒரு ஏரியா தான் இது. உங்களுக்கு மெயின் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு அடி நூறு அடி டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு லேண்டு தான். ஓனர் இதுக்கு கேட்கக்கூடிய ரேட் என்னென்னா, ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ ரெண்டு சைடு பாதை, ரெண்டு சைடு தார் ரோடு வசதி கொண்ட ஒரு மிக அழகான ஒரு லேண்டு பாருங்கள். இதுதான் பைபாஸ் பாருங்கள். ஜஸ்ட் நூறு அடி, அதாவது நூறு அடி டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு அழகான பத்தொன்பது சென்ட் லேண்டை கொண்டு வந்திருக்கோம். ஸோ வணிக வளாகங்கள் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே மிக சிறந்தமாக சிறந்த ஒரு ஏரியாவை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அருமையான லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.